கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
பேய் பிசாசு பில்லி சூன்யம் ஏவெல்லாம் இருக்குது. தனியாக வீடியோவே போட்டு வச்சுக்கிறேன். செத்து போயிட்ட மனம் சுற்றின்னு தான் இருக்கும். எப்போ ஜென்மத்தில் பார்த்த ஒரு பொம்பளையை இன்னைக்கு பார்த்தாங்க அவங்க. 2 நாளாக அந்த பொம்பளை வந்து அமுக்கினே இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு அவ்வளோ தூரம் புரியாது. ஆனால் டிஸ்டர்ப் ஆகிக்கிறாங்க 2 பேருக்குள்ள. அது இல்லைன்னு 2 பேரும் இன்னைக்கு கட்டி பிடிச்சின்னு ஃபோட்டோ எடுத்துன்னு போயிட்டாங்க. ஜென்ம பகை முடிஞ்சிடுச்சு என் பக்கத்தில் படுக்கிறதுனால. புரியுது என்ன சொல்கிறேன்னு? ஜென்மாந்திர பகை இருக்குது இல்லை, அதுவே முடிவுக்கு வருது. இதை சொன்னால் ஒத்திப்பியா? எவிடன்ஸ் என்ன இருக்குது? ஆப்ஜெக்ட் எவிடன்ஸ் இருக்குதா? கருப்பாக ஒன்று வந்ததுன்னா கருப்பாக ஒன்று எப்படி இருந்ததுன்னு கேட்டால் என்ன பண்ணுவீங்க? கருப்பானா எவ்வளோ கட்டை, எவ்வளோ உயரம் வந்திருக்கும்? 4 அடி 5 அடி. பாரு, கருப்புல பொம்பளைலாம் தெரியுது. எப்படி சைடில் பார்த்தியா? அதே மாதிரி தான் அவங்களுக்கும் தெரிஞ்சது. 13 வயசுனாங்க. ஆ சொல்லிட்டா வந்ததுன்னு கேட்டேன் நான். நான் கிண்டலாக கேட்டேன். ஆனால் உண்மை இன்னொன்று இருக்குது. 13 பேய் நம்பர் தெரியுமா உங்களுக்கு? ஆ பாரு, அந்த நம்பர் எப்படி அவங்க சொன்னாங்க? அவங்கள மீறி சொன்னாங்க. அதை புரியுதா? ஆ, உங்களை மீறி ஒரு விஷயம் இருக்கும். கருப்பாக வருதுன்னா கருப்புனாவே என்னதான்? ஒன்று மற்ற மனம் ஒன்று. எதான் செய்யுதுன்னு தெரியாமல் சுற்றிங்குது. புரியுதா? நீங்கள் வெளிச்சமாக இருந்தால் அது போயிடும். நீங்கள் இருட்டாக இருந்தால் உள்ளே வந்துடும். உங்கள் மூலியமாக எதனா சாதிக்க பார்க்கும், அவ்வளவுதான். சரி, பேய் பிடிக்குது இல்லை, வளர்றாங்கல்ல. ஆ, இப்போ நானா பண்ணதுக்கு ஒழுங்காக பயிற்சி பண்ணால் வராது. ஆ, இருக்கு பேய் பிசாசு பில்லி எல்லாம் இருக்குது, மந்திரம் தந்திரம்லாம் இருக்குது, சூன்யம்லாம் வைக்க முடியும், ஹிப்னாட்டிசம் மெஸ்மெரிசம் பண்ண முடியும். நம்புறது நம்பலாம் இல்லை, நம்மளால நம்ப காட்டியும் பலிக்கும். நீங்கள் உங்களை மேலே கவனம் வந்தீங்கன்னா உங்களுக்கு எதுவும் ஆகாது. ஓ, இங்கே வர்றவங்களே எப்படி எப்படி வராங்கன்னு தெரியாது இல்லை. காதலர்களாக வரலாம், அடுத்தவங்க பண்ணாட்டிட்டுன்னு வரவங்களா வரலாம், புதுசாக யாருன்னா கிடைப்பாங்களான்னு வரலாம், அப்படி தானே? இல்லை என்டர்டைன்மெண்ட்டும் பண்ணிட்டு போகலான்னு வரலாம். இங்கே வந்தால் மாடர்னாக ட்ரெஸ் போட்டுன்னு வருவாங்க பார்க்கலான்னு வரலாம். இப்போ நாங்கள்லாம் வந்து வந்துக்கிறோன்னா ஃப்ரான்ஸ்னால் வேறு மாதிரி இருக்கும், அப்படி தானே? மரங்கள்லாம் வேறு மாதிரி இருக்குது, இடமே பாரு எப்படி இருக்குது, ரோடு பாரு எவ்வளோ சுத்தமாக இருக்குது, சைடில் கடையே இல்லை, இப்படிலாம் சொல்கிறாங்க தானே. இப்போ எதிர்பார்த்து ஏதோ வந்தேன்னா அப்படிலாம் இருக்குது தானே? இருக்குதா இல்லையா? நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களா தானே? எந்த பேய் எந்த பிசாசு தான் எனக்கு நான் வந்து நான் வாழ்ந்துட்டு போகிறேன்னா என்ன பண்ணாதே வர. நான் நைட்டு வந்து படுப்பேன், கருப்பானா வரட்டும் சிவப்பானா வரட்டும், வந்தால் வந்து போன்னு பார்த்தா என்ன ஆவான்? கம்சனுக்கும் வருதுன்னு ஏன் சொல்லி விட்டாரு? கம்சன் உடனே உஷாரா என்ன சொல்லிட்டாரு? இல்லைங்கய்யா இப்போ வரது இல்லையா, இப்போ உண்மையாகவே வருது இல்லை. நம்பினாலும் நம்ம கட்டி அது வந்து போயின்னு தான் இருக்கும். தேவைன்னா பார்ப்பேன், தேவையில்லைன்னா அப்போ நீங்கள் அதெல்லாம் கவனிக்கிறதுக்கு ஆர்வப்படுறீங்க. பேய் பிசாசு மாதிரிலாம் அக்கறையாகிறீங்க. அதனால பேயெல்லாம் வரதான் செய்யும். அக்கறையாக இல்லைன்னா கூட வரும், சமயத்தில் தெரியவும் கூட செய்யும். வானான்னு விட்டு போக வேண்டியது தானே, அது ஒரு விஷயம் இல்லைன்னு விட்டு போங்க.
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். happy லைஃப் கோர்ஸ் 3999 ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.